இப்போ பார்த்தீங்கன்னா நான் நயினாதீவில் வந்து நிற்கிறேன். நயினாதீவு திருவிழாவுக்காண்டி. இப்போ கொழும்புல என்னன்னா நேற்று தான் வெளிக்கிட்டு வந்தேன் நான் திருவிழாவுக்கு. ஊருக்கு முதலே வரணும், ஆனால் திருவிழாவுக்குள்ள இந்த முறை துடாக்கம் இருக்குது. அப்போ நான் முதல் வர்றதுக்கு சான்ஸும் இருக்குது, இல்லை அதோட வேலையும் இருந்தது. இப்போ இன்றைக்கு தான் வர்றதுக்குரிய இது அமைஞ்சது. அப்போ வெளிக்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு சப்பரம், இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். ஆனால் நாளைக்கு சப்பரத்துக்கும் போகணும் தெரியலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த திருவிழாக்கெல்லாம் போகிறேனோ அந்த திருவிழா வீடியோக்களை அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அதால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, சேனலையும் பாருங்கள். அதோட கேட்காதீங்க என்ன நான் தொடர்ந்து வீடியோ ஓடுறதுல இருந்துட்டு போய் அதான் வீடியோ ஓடுறது, அதுக்குள்ளே வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அது இடைக்குள்ளே வேலை, எக்ஸாம் அது இதுன்னு தொடர்ந்து ஒரு அலைச்சலாக போயிட்டு நேரமும் கிடைக்கல. இனி நிறைய ட்ரிப்புகள் அதில் எல்லாம் வரும். ஸோ அது எல்லாத்தையும் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த முறை திருவிழா வீடியோஸில் அது லைவும் போடுவேன். அதில் வெயிட் பண்ணி பாருங்கள். லைவ் அதுகளையெல்லாம் சிலது தேர் அதுகள் போடுவேன் லைவ். என்னால் முடிஞ்ச இதெல்லாம் கவர் பண்ணுறேன். ஏன்னா துடாக்கினதால் கூடுதலாக கோயிலுக்கு உள்ளே போக மாட்டேன், வெளியில் தான். இப்போ நான் இப்போ வந்து அப்படியே நேற்று நேற்று பின்னேரம் வந்துட்டு நல்ல நேற்று ஏண்டா தொடர்ந்து வேலையும் அதோட அதோட அங்கேருந்து வலிக்கிட்டு வந்த எல்லா கிளைப்புலையும் நல்லா நித்திரம் விட்டேன். எனித்தான் அதால் இன்றைய வீடியோ வந்தால் இல்லாட்டி நேற்று வந்திருக்கலாம். ஆத்தி நான் இப்போ வந்துட்டு புத்தோயில் அடியிலே இறங்கிட்டேன். ஏன்னா எனக்கு இதில் வீடு கிட்ட, என்ன இதுலேருந்து நடந்து போகிறது கிட்ட. அதே கோயிலடிக்கு போனேன்னா அங்கே இன்னும் க்ரௌடாகவும் இருக்கும். அதெல்லாம் புத்தோயில் அடி பாலத்துலேயே இறங்கிட்டு இப்போ வீட்டை போய் கொண்டிருக்கிறேன். நான் கோயிலடியில் போய் இறங்கிக்கலாம். ஆனால் எனக்கு இதில் இறங்குறது வீடு கிட்ட. இப்போ நான் இவ்விடத்துலேயே இறங்கிட்டேன். பூ சச்சத்தம் இங்கே மட்டும் கேட்குது. ஓகே, இப்போ நாங்கள் வீட்டை வந்துட்டோம். இனி எத்தனை மணிக்கு கோயிலுக்கு போகிறேன்னு தெரியல. மூணு மணிக்கு வேலையும் இருக்குது. பாப்போம், அதுக்குள்ளே போயிட்டு வந்துடுவோம். மூணுக்கா ஆறுக்காண்டா அதே முறைக்கா செக் பண்ணணும். பாப்போம். ஓகே, இப்போ நான் கோயிலுக்கு வெளிக்கிட்டேன். இப்போ என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ முகத்தை பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும். முகத்தை கழுவி போட்டு வலிக்கிட்டாலும் சும்மா அந்த மாதிரி வேர்த்து வலியுது. என்னென்னா அவ்வளோத்துக்கு வெக்கையாக கிடக்கு. பின்ன நடுப்பகல் பன்னெண்டரைக்கு வெக்கையாக தானே இருக்கும்னு கேட்டீங்கன்னு சொன்னால் வாஸ்தவம் தான். வரையக்குள்ளே கொஞ்சம் வெக்க குறைவாக இருந்தது. இப்போ சரியான வெயிலாக கிடக்கு. இப்போ பின்னேரம் குறைஞ்சிருவேன்னு நினைக்கிறேன். இந்த நேரங்களில் வெயிலாக இருக்கிறது வளமை தான். ஆனால் செருப்பு போனால் நடக்கல, அதுக்குள்ளே அவ்வளோத்துக்கு வெயிலாக கிடக்கு. இப்போ நான் கோயிலடிக்கு தான் போகிறேன். கோயிலடிக்கு போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி.
பஸ் வரணும், பஸ்ஸை இங்கே இல்லை, பஸ் வந்ததுன்னா பஸ்ஸில் ஏறி போயிடலாம், இல்லாட்டி அங்கே வரைக்கும் நடந்து தான் போகணும்.
பாம்புற வீற்றிருந்து ஆள்பவளே.
இப்போ நான் கோயிலடிக்கு வந்துட்டேன். சரியா கொஞ்சம் ஓரளவு க்ரௌடாக தான் இருக்குது. மத்தியான பூசை நடந்து கொண்டு இருக்குது தானே. இப்போ உள்ளே போயிடாது, வெளியில இருந்து தான் சாமியை பார்க்கணும். வாங்க இடத்துல போய் கும்பிட்டுட்டு அப்படியே என்ன இடத்துக்கு மத்தியானம் சாப்பிட போயிட்டு வீட்டை போவோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து தான் லைவ் ஓடுறது. அந்த வீடியோஸ் எடுத்து கோயிலுக்குள்ளே கேமரா கொண்டு போயிடலாண்டால இங்கேருந்து தான் லைவ் ஓடுறது. பன்னெண்டரைக்கு நடக்கிற பூசைக்கு இப்போ கணக்காக ஒரு ஒன்றே கால் ஒன்றரை அந்த அந்த டைமுக்குள்ளே சாமி இருப்பிடத்துக்கு வந்துடும். இப்போ அதோட பூசை முடிஞ்சிடும். பூசை முடிஞ்ச பிறகு இங்கே அன்னதான மடத்துக்கு போய் சாப்பிட்டுட்டு வீட்டை வலிக்கிறது தான் பழமை. ஸோ இப்பயும் அதே மாதிரி இன்றைக்கு கொஞ்சம் வந்த டைமும் லேட் தானே, அப்போ அதோட உள்ளேயும் போயிடாது. அப்போ கணக்கான நேரத்துக்கு வந்து சாமி இஞ்சால விரைகளோடைய பார்த்துட்டு இப்போ அப்படியே சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு இனி அப்படியே மூணு மணிக்கு வேலையை போய் தொடங்க சரியாக இருக்குது. அன்னதான மடம் இங்கே கொண்டு வந்தேன்னா நான் இங்கே இல்லையா, அங்கே முதல்ல தொடக்கத்தில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த அமுதசுரபி அன்னதான மடம் அங்கே தான் நடக்குது. இப்போ அங்கே தான் போய் கொண்டிருக்கிறேன். நானும் பார்க்கல, என்னடா சனம் கொண்டு இங்கால விரையில பூச முடிய விட்டுன்னு யோசிக்கவும் இல்லை. அப்படி எஞ்சால வந்துட்டேன். வந்த அப்புறம் தான் சொல்கிறேன், இல்லை அங்கே தான் போகணும்னு. கன நாளைய பிறகு கோயில் சாப்பாடு சாப்பிட்டு வலிக்கிட்டு தான் நான் வெளியில் ஓசர் படிக்கிறேன்.